வியூவர்ஸ், நான் Iyer's Recipe பானுசங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி பரங்கிக்காயை வச்சு ஒரு பாஜி பண்ணுறேன். அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் அதுக்கு என்ன தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான், சிம்பிள் பாஜி, ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும். அது சப்பாத்திக்கெல்லாம் கூட நம்ம தொட்டுக்கலாம். அந்த இதுக்கு வந்து பரங்கிக்காய் ஒரு 300 கிராம் வரைக்கும் இருக்குது. 300 அது யார் யாருக்கு அவ ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கு 300 கிராம் தாராளமாச்சு. அதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், ஒரே ஒரு மிளகா வத்தல் போகிறோம், கொஞ்சோண்டு பெருங்காயப்பொடி, அப்புறம் கொஞ்சம் தேங்காய், சால்ட்டு, கண்டிப்பாக வெல்லம் வேணும் அதுக்கு. இதை பாருங்க, சட்டியில் ரிஃபைண்ட் ஆயில் போட்டு நம்ம யூஸ் பண்ணுற ஆயில் விட்டு காய வச்சுருக்கேன். இது கடுகு வெடிக்கணும். கடுகு வெடித்த உடனே தான் மிளகா பொடி போடணும். இது உளுத்தம்பருப்பு போடணும், சாரி. உளுத்தம்பருப்பு, அடுத்தது கொஞ்சம் பெருங்காயம் பொடி, நல்ல கோல்டன் கலர் ஆகணும், ரொம்ப கருத்துற வேண்டாம். உடனே மிளகா வத்தல் இது போட்டு முடித்த உடனே இந்த பரங்கிக்காய், இந்த பரங்கிக்காய் போட்ட உடனே கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி. அடுத்தது சால்ட்டு, எவ்வளோ வேணுமோ சால்ட்டு. இதுக்கு ஜாஸ்தி உப்பு தாங்காது, அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இது வந்து ஐஸ்கிரீம் ஸ்பூன், குட்டி ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் நான் உப்புக்கெல்லாம். ஏன்னா ஜாஸ்தி ஆகிட போகிறது அப்படின்னு வேணும்னா நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ இது கொஞ்சம் வதங்கணும். ஒரு 2 மினிட்ஸ் மூடினா போதும், ஜாஸ்தி மூடாதீங்க. ஒரு 2 மினிட்ஸ் மூடிட்டு சாஃப்ட் ஆகும். அது கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து போயிடாது. 2 நிமிஷம் வெந்ததுன்னா போதும். அதுக்கப்புறம் ஓப்பனில் வச்சு தான் இதை வதக்கணும். வதக்கிட்டு நல்லா 75% வெந்ததுக்கு அப்புறம் தான் வெல்லம் போடணும். நீங்கள் முன்னாடியே போட்டேன்னா அது கரண்டிலெல்லாம் ஒட்டின்னு பிச்சு பிச்சுன்னு கருப்பாயிடும். அதனால் அப்படி போடக்கூடாது. இந்த மாதிரி மூடி வச்சுட்டு வதக்கணும். கடைசியில் இறக்கும்போது அந்த தேங்காய் பூவை போட்டு மூடி வச்சுட்டு போயிடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம கேஸை அணைச்சிட்டு வதக்கணும். அந்த சூட்டில் அந்த தேங்காய் பூ இருந்தால் போதும். இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், நம்ம பூரிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். வெத்த குழம்பு சாதத்துக்கு எஸ்பெஷலி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது வெத்த குழம்பு சாதம் பண்ணால் கத்திரிக்காய் இடித்து போட்ட கறி ஒன்று, அப்புறம் இது ஒன்று, பரங்கிக்காய் ஒன்று, அதனால நல்லா இருக்கும். மோர் குழம்புக்கெல்லாம் போடலாம். அதை பாருங்க, இது நல்லா 75% வெந்துடுத்து, வதங்கிடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த இவ்வளோ வெல்லம் போடுறேன் நான். இது கொஞ்சம் கூட வெல்லம் போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது பரங்கிக்காய் வந்து நல்லா ஸ்வீட்டு, அதோட இதோட இந்த வெல்லத்தையும் போட்டோன்னா இது இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்டாகிடும். இது வந்து ஒரு டேஸ்ட்டு நல்லா திரிச்சுன்னு இருக்கிற மாதிரி. சப்போஸ் உங்களுக்கு இன்னொரு ஒரு டிப்ஸ் தரேன். அந்த கறிப்பொடி முன்னாடியே நான் போட்டிருக்கேன். இந்த கடலைப்பருப்பு, கொத்தமல்லி வேறு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், அப்புறம் வேர்க்கடலை, அதெல்லாம் ஃப்ரை பண்ணி அழகாக வறுத்து பொடிச்சு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அந்த பொடியை இது மேலே கூட தூவிட்டு அதுக்கப்புறம் கூட தேங்காய் போட்டுக்கலாம். அது வந்து கொஞ்சம் காரமும் திதிப்பும் சேர்ந்து இருக்கும். உப்பு காரம் திதிப்பும் சேர்ந்து இருக்கும் உங்களுக்கு. மிளகு குழம்பு சாதத்துக்கும் அவ்வளோ நல்லா இருக்கும் அது. இப்போ இந்த வெல்லம் கரைஞ்ச உடனே இது தலையில் தேங்காயை போட்டோன்னு வச்சுக்கோங்க, கேஸ் அணைச்சிடலாம். அவ்வளோதான். இது ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் இது வந்து கரைஞ்சிடும். அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா எடுத்து வச்சிடணும். ஏனத்தில் அப்புறமா கடைசியில் எடுத்து வைக்கலாம். ஒரு 2 மினிட்ஸில் இது வந்து கரைஞ்சிடும். கரைஞ்ச உடனே தேங்காயை போட்டு எடுத்து வச்சிடணும். பாருங்க, இப்போ நல்லா தேங்காவெல்லாம் போட்டு நல்லா கலந்து ஒன்றோட ஒன்று கலந்து எடுத்து வச்சுட்டேன் நான். எடுத்து வச்சுட்டு இதில் பவுலில் மாற்றிட்டேன் நான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கறி. பிடிக்காதவாளுக்கு கூட இது ரொம்ப பிடிக்கும். எஸ்பெஷலி வத்த குழம்பு மிளகு குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன குழந்தைகள் கூட சாப்பிடலாம். சப்பாத்திக்கு ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். அது ட்ரை பண்ணி பாருங்கள். கூடிய சீக்கிரம் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Iyer's Recipe Banu Shankar. Bye bye.